வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் திகாம்பரம் வேலுகுமார் கைகலப்பு. தபால் மூல வாக்களிப்புக்கு ஏழு லட்சத்து பன்னிரண்டாயிரம் பேர் தகுதி, தேர்தல்கள் ஆணைக்குழு. கேஸ் சிலிண்டர் சின்னம் மீதான முறைப்பாடு அடிப்படையற்றது, தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. புத்தளத்தில் தீக்கிரையாக்கப்பட்ட நான்கு சொகுசு பேருந்துகள். யுக்திய நடவடிக்கையில் தமிழர் பகுதியில் ஐம்பத்தொன்பது பேர் கைது. கொரோனா மையத்திற்குள் எரிகின்ற போது நான் நாட்டில் இருக்கவில்லை, ஏ எல் எம் அதாவுல்லா கருத்து. கொக்குத்தொடுவாய் பகுதியில் மேலும் பல இடங்களில் புதைகுழிகள், ரவிகரன் வெளிப்படை. மன்னர் பட்டதாரி யுவதி மரணம், வைத்தியர் ஒருவரும் பணியிடை நீக்கம். அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை, மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிப்பு. மலையக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் கொழும்பு தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் விவாத நிகழ்ச்சியின் இடைநடுவில் கைகலப்பில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுகுமார் ஆகியோருக்கிடையிலேயே நேற்று கைகலப்பு ஏற்பட்டது. திகாம்பரம், வேலுகுமார் ஆகியோர் கடந்த பொதுத் தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியாக ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகினர். எனினும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க நாடாளுமன்ற உறுப்பினர் எம் வேலுகுமார் தீர்மானித்துள்ளார். இந்நிலையில் நேற்றைய விவாத நிகழ்ச்சியில் அவர்கள் இருவருக்கிடையில் இடம்பெற்ற கட்சி தாவல் தொடர்பான கருத்து மோதல் இறுதியில் கைகலப்பாக மாறியது. வேலுகுமார் எம்பி மீது திகாம்பரம் எம்பியை முதலில் தாக்குதல் நடத்தினார். பதிலுக்கு வேலுகுமார் எம்பியும் திகாம்பரம் எம்பி மீது தாக்குதல் நடத்தினார். இந்த சம்பவம் அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திகாம்பரம் வேலுகுமார் கைகலப்பு அசிங்கமான அரசியலின் வெளிப்பாடு. ஜனநாயக அரசியல் களத்தில் கருத்தியல் ரீதியாக மோத முடியாத இருவரின் இயலாமையே இது என்று புத்திஜீவிகள் சமூக வலைதளங்களில் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்களிப்புக்கு இம்முறை ஏழு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தொரு வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். கிடைக்கப்பெற்ற ஏழு லட்சத்து முப்பத்து ஆறாயிரத்து அஞ்சூற்று எண்பத்தாறு விண்ணப்பங்களில் இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தாறு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்தார். தேர்தல் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் நிறைவு பெற்றுள்ளன. தேர்தல் சட்டமீறல், வன்முறை செயற்பாடுகள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து அஞ்சூறுக்கும் அதிகமான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த முறைப்பாடுகளை போலீஸ் திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளோம். உரிய பிரதேசங்களில் உள்ள போலீஸ் நிலையங்கள் ஊடாக முறைப்பாடு குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தபால் மூல வாக்களிப்புக்கு இம்முறை ஏழு லட்சத்து முப்பத்து ஆறாயிரத்து அஞ்சூற்று எண்பத்து ஆறு பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று எண்பத்து ஆறு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய இம்முறை ஏழு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தொரு பேர் தபால் மூலம் வாக்களிப்புக்கு தகுதி பெற்றுள்ளனர். வாக்களிப்பு அட்டைகள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இதற்கமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய திகதிகளில் தபால் மூலம் வாக்களிக்க முடியும். தேர்தல் கடமைகளில் நேரடியாக ஈடுபடும் மாவட்ட செயலக காரியாலயம், போலீஸ் திணைக்களம் மற்றும் தேர்தல் ஆணைக்குழு ஆகிய அரசு நிறுவனங்களின் உத்தியோகத்தர்கள் எதிர்வரும் நான்காம் தேதி தபால் மூலம் வாக்களிக்க முடியும். ஏனைய அரசு நிறுவனங்களின் உத்தியோகத்தர்கள் செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு ஆகிய திகதிகளில் வாக்களிக்க முடியும். இந்த இரு தினங்களில் வாக்களிக்காதவர்கள் பதினொன்று, பன்னிரண்டு ஆகிய திகதிகளில் வாக்களிக்க முடியும். ஜனாதிபதி தேர்தல் பணிகளுக்காக இம்முறை சுமார் இரண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் கடமையில் ஈடுபடவுள்ளனர். நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரம் வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்படும். வாக்களிப்பு முறைமை குறித்து வாக்காளருக்கு விளக்கம் அளிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கப்பட்ட சமையல் எரிவாயு சிலிண்டர் குறித்து ஒரு தரப்பினர் முன்வைத்துள்ள முறைப்பாடு அடிப்படையற்றது என்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டத்திற்கும் ஜனாதிபதி தேர்தல் சட்டத்திற்கும் இடையில் வேறுபாடுகள் காணப்படுவதாகவும் இந்த முறைப்பாட்டை ஏற்க முடியாது என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் எல் ஏ ரட்நாயக்க மேலும் தெரிவித்திருக்கின்றார். மறுபுறம் தேர்தல் செலவுகள் ஒழுங்குபடுத்தல் சட்டத்திற்கு அமைய வேட்பாளர் ஒருவர் வாக்காளர் ஒருவருக்கு எவ்வளவு செலவழிக்க முடியும் என்பது தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அனைத்து வேட்பாளர்களும் இந்த சட்டத்திற்கு அமைய செயற்பட வேண்டும். வாக்கெடுப்பு நிறைவடைந்த இருபத்தொரு நாட்களுக்குள் வேட்பாளர்கள் தேர்தல் கால செலவுகள் குறித்து உரிய ஆவணங்களை ஆணைக்குழுவுக்கு ஒப்படைக்க வேண்டும். சட்டத்திற்கு முரணாக செயற்படுகின்ற வேட்பாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்த நட்டஈட்டுத் தொகையை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செலுத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிக்கு நீதிமன்றம் நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு செலுத்துமாறு உத்தரவிட்டது. இந்த நட்டஈட்டுத் தொகையை மைத்ரிபால சிறிசேன சில தவணைகளாக செலுத்தியுள்ளார். இறுதியாக கடந்த பதினாறாம் தேதி பன்னிரண்டு மில்லியன் ரூபாவினை செலுத்தி மொத்தமாக நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈட்டை மைத்ரி செலுத்தி முடித்துள்ளார். புத்தளம் வெண்ணப்பூ பிரதேசத்தில் உள்ள வாகனம் பழுது பார்க்கும் இடத்தில் தரித்து நின்ற நான்கு சொகுசு பேருந்துகள் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது தீ வைத்து எரிக்கப்பட்ட நான்கு சொகுசு பேருந்துகளில் ஒன்று முழுவதுமாக சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவ இடத்திலிருந்த சிசிடிவி கேமராவை சோதனையிட்டு பார்த்தபோது அடையாளம் தெரியாத நபர் ஒருவரால் இந்த நான்கு சொகுசு பேருந்துகளும் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இதன் காரணமாக சுமார் மூன்று கோடி ரூபாய் அளவில் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை மக்கள் தெரிவு செய்கின்ற எந்த அரசுடனும் இணைந்து பணியாற்றுவதற்கு இந்தியா தயார் என்று இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாத் கூறுகின்றார். கண்டியில் பௌத்த மத தலைவர்களுடனான சந்திப்பின் போது அவர் இதனை கூறினார். இலங்கை மக்களின் தெரிவுகளை மதிப்பது குறித்து இந்தியாவின் உறுதிப்பாட்டையும் இரண்டு நாடுகளில் எவர் ஆட்சி செய்தாலும் வலுவான இருதரப்பு உறவுகளை பேணுவது குறித்த உறுதிப்பாட்டையும் அவர் வெளிப்படுத்தினார். இலங்கை மக்களை தெரிவு செய்ய வேண்டியவர்கள் இலங்கை தீர்மானிக்கும், இலங்கை மக்கள் தீர்மானிக்கும், இதையும் நாம் மதிப்போம் என்று அவர் குறிப்பிட்டார். கொரோனா மையத்திற்குள் எரிகின்ற போது நான் நாட்டில் இருக்கவில்லை. ஒரு ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் எவ்வாறு வாக்களிப்பார்கள் என்பதை ரவுப் ஹக்கீம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை என்று தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஏ எல் எம் அதாவுல்லா குறிப்பிட்டார். நேற்று இடம்பெற்ற இருபதாவது பேராளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
மையத்தை இங்கே எரிகின்ற பொழுது ஆண்டவனே எரிஞ்சா இன்னும் நமக்கு வாசியா இருக்கும் என்கிற உணர்வுகள் தான் அவர்களிடத்தில் இருந்ததே தவிர, முஸ்லீம்களுடைய கிறிஸ்தவர்களுடைய மனநிலை இருக்குமே ஆண்டவனே இது நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஹக்கான ஃபர்லு கிஃபாயா என்கின்ற உணர்வுகள் அவர்களிடத்திலே இருக்கவில்லை. அரசியல் ரீதியாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்றத்திலே இருக்கின்ற சட்டசபை உறுப்பினர் என்ன செய்ய வேண்டும் என்பதற்குரிய முடிவுகளை நாங்கள் எடுத்தோம். மையத்து அடக்குவதற்கு கிடைத்த சந்தர்ப்பம் எதுவென்பதை நான் ஒரு விவாதத்திலே சொல்லுவேன். சின்ன சின்ன ஆழ்க்கையில் எல்லாம் காட்சிக்கு தெரியுது, அவங்க அங்கால சேர்ந்தது மையத்தை அடக்கத்தாராமண்டு. கூட்டங்கள் என்ற வாயால பட்டு ஏச்சி போதுமா அவங்க அவ்வளோ பேரும்.
போலீஸ் மா அதிபரின் பணிப்புரையின் கீழ் யுக்திய போதை ஒழிப்பு திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பதினைந்து ஐஸ் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் உட்பட கசிப்பு திருட்டு சம்பவங்களுடன் தொடர்பட்ட ஐம்பத்து ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி கஜநாயக்க தெரிவித்தார். ஐஸ் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட பதினைந்து பேர் முன்னூற்று ஐம்பது லிட்டர் கசிப்பு மற்றும் கசிப்பு உற்பத்தி, கசிப்பு விற்பனை மற்றும் வீடுடைத்தல் மற்றும் திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பட்ட நாற்பத்தி நான்கு பேர் அடங்கலாக ஐம்பத்து ஒன்பது பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் நேற்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மன்னர் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரியராஜ் சிந்துஜா என்ற பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவரை பணியிடை நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கடிதம் ஒன்று மத்திய சுகாதார அமைச்சினால் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய ஏலவே நான்கு பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். இரண்டு தாதியர்களுக்கும் இரண்டு குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர்களுக்கும் இவ்வாறு பணியிடை நீக்கம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவருக்கும் பணியிடை நீக்கம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்தார். எனினும் இதுவரையில் குறித்த கடிதம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையை சென்றடையவில்லை என்று வைத்தியசாலை தகவல்கள் கூறுகின்றன. அதே நேரம் மரியராஜ் சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் நேற்றைய தினமும் மத்திய சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் குழு ஒன்று மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொக்குத்தொடுவாய் பகுதியில் பல இடங்களில் புதைகுழிகள் இருக்கின்றது என்று முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் துரைராச ரவிகரன் தெரிவித்தார். நேற்று தினம் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கொக்குத்தொடுவாய் பகுதியில் பல இடங்களில் இப்படிப்பட்ட புதைகுழிகள் இருக்குது என்பது இந்த மக்களுடைய கருத்து. ஆனால் இதற்கான ஒரு நீதி எங்களுக்கு கிடைக்கவில்லை. எங்களுக்கு இந்த உள்ளக பொறிமுறையில நம்பிக்கை இல்லை. எங்களோட மக்கள் ஒருவருக்கும் நம்பிக்கை இல்லை. ஸ்ரீலங்கா அரசாங்கமானது இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை முழு பொய்யர்களாகத்தான் பொய்களை பேசி வருகின்றார்கள், அறிக்கையிடுகின்றார்கள். தமிழ் மக்களுக்கான நியாயமான எந்த ஒரு கருத்துகளும் எப்படியாவது வழங்கப்பட்டதா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். எங்களுக்கு தேவை சர்வதேச பொறிமுறையினூடாக இந்த புதைகுழிக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு தேவை. இல்லாவிட்டால் இதுபோக எத்தனை தாய்மார் இந்த குழந்தைகளை தேடி தேடி, எத்தனை தந்தைமார் இந்த குழந்தைகளை தேடி தேடி, இந்த பிள்ளைகளை தேடி தேடி இறந்து விட்டார்கள். இப்படியான நிலைமையில அவர்களுடைய ஏக்கம், அவர்களுடைய கண்ணீர், இவற்றுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானிலை முன்னறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் அதிகபட்சமாக எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழை இருக்கலாம். கிழக்கு ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். தீவின் மற்ற பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் காற்று கிலோமீட்டருக்கு முப்பது நாற்பது கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏழு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் கூறுகின்றது. அதற்கமைய களுத்துறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களில் அமுல்படுத்தப்பட்டுள்ள மண் சரிவு தொடர்பான சிவப்பு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு, காலி, கேகாலை, நுவரெலியா மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் தொடர்ந்தும் அமலில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ரத்னபுரி மாவட்டத்தில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று எட்டு டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து ரத்னபுரி மாவட்டத்தில் டெங்கு நோய் தொற்று அதிகம் பரவுகின்ற அபாயம் உள்ளதாக சுகாதார திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி ரத்னபுரி மாவட்ட செயலாளர் வசந்த குணரட்னவின் வழிகாட்டலில் இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரத்னபுரி மாவட்டம் முழுவதும் அரசு அதிகாரிகள் மற்றும் சமூகத்தினரின் பங்களிப்புடன் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக ரத்னபுரி மாவட்ட செயலக ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.